ஸ்ரீ Andal எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சீனிவாச மகாகுரவே நமஹா. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும். இன்றைய நாள்பாசுரம் திருப்பாவையிலே தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய, தூமணி மாடம் ஆழ்வார் சொல்கிறார், துவழில் மணிமாடம் என்று வர்ணிக்கிறார். துவழில் என்றால் தோஷம் கலற்றிய, தோஷம் நீக்கிய மணிமாடம் என்று பொருள். அப்படி தோஷம் நீக்கிய மணிகளாலே செய்யப்பட்ட ஒரு மாடம் அது என்று காண்பிக்கிறார் Andal. தோஷம் நீக்கப்பட்ட, ஆனால் ஆண்டாளோ தூமணி மாடம் என்று எடுத்ததே தூமணியாளாக, எடுத்தவை மணிகளே தூமணிகளாக, நல்ல மணிகளாக இருக்கிறது. அவை பொறுக்கி எடுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் ஏற்கனவே நல்ல மணிகளாக அமைந்திருக்கிறது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, எல்லா இடத்துலையும் விளக்கு எரியிறது. தூபம் கமழ, அந்த இடத்துல ஒரு மணம் வீசுகிறது, கமழுகின்றது. துயிலணை மேல் கண் வளரும். அந்த மாதிரி இடத்துல ஒரு மெத்தையில் ஒரு பெண் படுத்து இருக்கிறாள். அவளை எழுப்புகிறாள் Andal இந்த பாசுரத்திலே. அந்த பாகவத பெண்ணை எழுப்புகிறாள். இது என்ன இவ்வளவு செல்வ செழிப்பு இதில் காண்பிக்கிறாள் Andal. செல்வ செழிப்புன்னு இருந்ததுன்னு பகவானை மறந்துடுவோமான்னு அந்த மாதிரி இவ்வளவு செழிப்பாக ஒரு பக்கம் தூமணி மாடம், இன்னொரு பக்கம் தூபம் கமழ்கிறது, இன்னொரு பக்கம் விளக்கு எரிகிறது, அதற்கு மேலாக துயிலான அணையாக ஒரு மெத்தையும் கிடக்கிறது. இதற்கு மேல் தூயின கண் வளர்கிறாள். இந்த மாதிரி கண் வளர்கிறாள் என்று போடுகிறாள். துயில்கின்றான் போடலாமோ இல்லையோ, அந்த மோனை நன்றா வருமே. ஆனால் இவர் மோனைக்கு அவர் துயில்கின்றாள் போடல. ஏன் துயில்கின்றாள் என்று போடவில்லை என்றால், இவ்வளவு செழிப்போடு இருக்கிறவளை நம்ம ஒரு மரியாதை சொல்லணும், ஒரு உயர்வு காட்ட வேண்டும் என்பதற்காக கண் வளர்கிறாள் என்ற வார்த்தையை அந்த இடத்திலே Andal நமக்கு காண்பிக்கிறாள், போடுகிறாள். கண் வளரும் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். இந்த மாதிரி படுத்து கிடக்கிறாள். இவள் மாமான் மகளே மணிக்கதம் தாழ்த்திரவாய். இது எப்படி இவளுக்கு தெரிகிறது அப்படின்னு கேட்டால், அந்த ஜன்னல் வழியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரதிபலிப்பு இவளாலே புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் அது மட்டும் கிடையாது, அவள் உள்ளே படுத்திருக்கிறவள் முந்தின நாள் தான் கண்ணன் வர வேண்டும் என்பதற்காக இவ்வளவு அலங்காரங்களை பண்ணி வைத்து, இவ்வளவு விளக்கை எரிய வைத்து, தூபத்தை ஏற்றி வைத்து தானும் படுத்து கிடக்கிறாள் கண்ணனுடைய வரவை எதிர்நோக்கி. அதற்காக அவளை படுத்துட்டு இருக்கா. ஆனால் சரி படுத்துட்டு இருக்கோம் நம்ம, ஏதோ கொஞ்ச நேரம் சில நேரம் 5 மணிக்கு தானே ஆண்டாள் நாச்சியார் வரப்போகிறாள், நம்மளை எழுப்ப போகிறாள். இப்போ மணி 4 தானே ஆறுது, ஒரு 10 நிமிஷம் கண் படுத்து கொண்டு வந்து விடலாம், கண் தூங்கி வரலாம் என்று படுத்திருக்கிறாள் என்றால் சிறிது நேரம் தூங்குவதற்கு இவ்வளவு வெளிச்சம் போட வேண்டுமா, இவ்வளவு ஆர்ப்பாட்டம் வேண்டுமா, எல்லாம் தேவையான்னு கேட்டார். ஆனால் அவள் அப்படி கிடையாது. கண்ணன் வருவதற்காக தன்னை அலங்காரம் செய்து கொண்டு, தன்னை இடத்தை அலங்காரம் செய்து கொண்டு கிடக்கிறாள். மாமான் மகளே மணிக்கதவம், மாமான்னு பாடுகிறாள். சாதாரணமாக நம்ம தமிழில் மாமன் தானே சொல்லுவோம், மாமன் மகள்னு சொல்லுவோம். ஆனால் மாமான் மகளே என்று சொல்லுகிறாள். ஏனென்றால் மாமான் என்றால் ஸ்ரீமான் ஒரு பொருள்ல மாமான் அப்படின்று ஸ்ரீமான் என்று சொல்லுவது போல மாமான் என்று பெரிய ஒரு செல்வந்த செழிப்பு, செல்வந்தராக இருக்கக்கூடிய ஒரு செழிப்புள்ள ஒரு குடும்பத்தை காட்டுவதனாலே ஸ்ரீமான் என்று சொல்லுவது போலே மாமான் என்று ஒரு வர்ணனையை ஆண்டாள் அந்த இடத்திலே ஒரு உபசார நிமித்தமாக உபசாரம் பண்ணுவது போல, மரியாதை கொடுப்பது போல ரொம்ப ஆண்டகா மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்திரவாய். அந்த கதவிலே முதல்லே சொன்னேன், மணி சொன்னேன், மணிக்கதவும் தாழ்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ. அவள் எந்திருக்கலை, நம்ம இவ்வளவு கூட்டம் அவள் எந்திருக்கலையே, அதனால் உள்ளே இருக்கக்கூடிய தாயார் கணக்கிறாள். அவளை பார்த்து இவள் சொல்கிறார், மாமீர் அவளை எழுப்பீரோ, அம்மா மாமீர் நீ அவளை எழுப்ப மாட்டாயான்கிறாள். இது ரொம்ப அழகான விஷயம். லோகத்தில் நமக்கு பந்துக்கள் இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் பந்து இருந்து என்ன பிரயோஜனம்? நம்முடைய பந்துக்கள் ஒரு ஆத்ம பந்துக்களாக நமக்கு வேண்டும். வெறும் சரீர பந்துக்களாக இருந்து பயன் கிடையாது. சரீர பந்துக்களாக இருந்து என்ன பயன்? ஆத்ம பந்துக்களாக இருந்து ஒரு பகவத் விஷயத்திலையோ ஒரு நல்ல விஷயத்திலோ நம்ம ஈடுபட்டு செல்வதுதான் பந்துக்கள். அந்த மாதிரி ஒரு ஆத்ம பந்துக்கள் நமக்கு தேவை. ஆனால் ஆத்ம பந்துக்களை கூடியிருக்கக்கூடிய ஆண்டாள் இந்த இடத்திலே கோபஸ்திரீகளாகிய இடைப்பெண்களோடு தானும் ஒரு உறவு முறையை வேண்டுகிறாளாம். அதனாலே ஒருத்தியை மாமி என்று உரிமையோடு அழைத்து உறவாடுகிறாள் Andal என்று காண்பிக்கிறார்கள். மாமீர் அவளை எழுப்பீரோ, அவளை எழுப்ப மாட்டேயா? உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ என்று காண்பிக்கிறாள். ஊமையோ, அவள்னு ஊமையா? நான் வரேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாளா? அன்றி செவிடோ, இல்லை அவள் செவிடா? இல்லை அனந்தளா, சோம்பேறித்தனம் கொண்டவளா? தூங்குகின்றாளா? அடித்து போட்ட மாதிரி தூங்குகிறாளா? அனந்தளோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்ட, ஊமை என்றால் சாதாரணமாக பிறவி ஊமையாக இருக்கலாம். ஊமையோ அன்றி செவிடு, இல்லை இல்லை ஊமைன்னு சொன்னது இல்லை, ஆனால் அவள் செவிடாக இருக்கணும். பிறவியிலேயே அவள் ஊமையாக இருந்தால் செவிடாக இருக்க முடியாது இல்லையா? அதனால் பிறவிலேயே ஊமை, பிறவியிலேயே செவிடாக இருக்கிறாள். அதனால் ஊமையோ அன்று செவிடோன்னு காமிக்கிறாள். செவிடோ அனந்தலோ என்றால் அது சோம்பேறித்தனமுடையவள்னு பேர், இல்லை தூக்கமுடையவள், பெருந்தூக்கமுடையவள்னு பெயர். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, அவளை யாருக்கா மந்திரம் போட்டாளா? ஒருவேளை மந்திரிச்சதுனால அவ அந்த மாதிரி படுத்திருக்காளா? மந்திரப்பட்டாளோ என்று அவன் மந்திரப்பட்டாளோ என்று சொல்கிறாள். ஏம பெரும் துயில் மந்திரப்பட்டாளோ. அந்த பெருந்துயில் என்ன? சாதாரண துயில் என்பதால் தூக்கம், பெருந்துயில் என்றால் ஒரு நல்ல சூட்சமான விஷயம். தூக்கம்ங்கிறது ஒரு போதை. அந்த தூக்கங்கிற போதை வந்து நமக்கு வந்ததுன்னு மேற்கொண்டு மேற்கொண்டு தூங்கினே தான் இருப்போம். நமக்கு எழுந்திருக்க விடாது. தூங்கி கிடப்பவனை எழுந்திருக்க விடாது அந்த போதை. மேலும் மேலும் போதையில் இருக்கிறவனை தூங்கப்படுற மாதிரி போதையில் தான் அந்த தூக்கம் இருக்கும். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று. மந்திரி யாருக்கா மந்திரம் போட்டாலோ என்னமோ, அதனால தான் அவள் படுத்திருக்கா. இல்லாட்டி நம்ம கூட்டம் எந்திருக்க மாட்டாளா? இல்லாட்டி இந்த மாமியாவது கூப்பிட மாட்டாளா? இல்லை மாமி கூட்டம் எந்திருக்கலையோ, அதனால என் மந்திரத்தில் படுத்து கிடக்கிறாள் போலுக்கு. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று அதனுடைய நாமத்தை மாமாயன் ஆனவன் யாரு? முதல்ல சொன்னேன் மாயன் என்று. இப்போ மாமாயன் வைகுந்தன், வைகுந்தன், அப்புறம் மாதவன். மாதவன் என்றால் லக்ஷ்மி சம்பன்னன் பேர், அதாவது திருமகள் நாதன் பேர். மாது அவன் மாதவன், அவன் அந்த மகாலட்சுமியுடைய கணவனானவன் மாதவன். வைகுந்தன் என்றென்று வைகுந்தனானவன் அவன் வைகுந்தத்திலே இருக்கக்கூடிய பரமபதத்திலே இருக்கக்கூடிய சாட்சாத் சிவன் நாராயணனே இவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நமின்றேலோரம்பவாய். கலியுகத்தில் நமக்கு மோட்சம் கொடுக்கக்கூடியது நாமம் ஒன்றுதான். நீ என்ன ஜபம் பண்ணினாலும் என்ன தவம் பண்ணினாலும் என்ன பண்ணினாலும் அது பலன் கொடுப்பது மிகவும் கடினம். அதை நாமம் பலவும் நமென்று அந்த சுலபமான ஒரு மோட்ச சாதனம் நமக்கு நாமம் என்பதை நாமம் பலவும் நவின்றேலோரம்பாவ என்று Andal இந்த பாசுரத்திலே நாம சங்கீர்த்தனம்தான் கலியிலே முக்கியம் என்றும், மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று அவன் நாமத்தை நாம் பாட வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் நமக்கு காண்பிக்கிறாள். எல்லாம் வல்ல அரியே போற்றி, எல்லாருக்கும் இறைவா போற்றி.